எழுச்சி தமிழர், வாழும் அம்பேத்கர், வாழும் அம்பேத்கர், வாழும் அம்பேத்கர், வாழும் அம்பேத்கர். பெரியாரின் கொள்கை, பெரியாரின் கொள்கை, பெரியாரின் கொள்கை, பெரியாரின் கொள்கை. தேரி நாயகன், தேரி நாயகன், தேரி நாயகன். எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர்.
நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளராக சிதம்பரம் தொகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்களுக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்ய வந்தார். தேர்தல் பிரச்சாரம் செய்ய வருகிற போது சிதம்பரத்தில் வேட்பாளராக நிறுத்தப்பட்ட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எழுச்சி தமிழர்களுக்கு வாக்கு சேகரித்தார். அப்படி வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிற பொழுது ஒரு செய்தியை சொன்னார். இங்கே சகோதரர் தொல் திருமாவளவன் பானை சின்னத்தில் நிற்கிறார். அவருக்கு ஆதரவாக அவரும் ஒரு சிறுத்தை, அந்த சிறுத்தை வெற்றி பெறுவதற்காக இரண்டு சிங்கங்களை நான் இங்கே அனுப்பியிருக்கிறேன் என்று சொன்னார். அதிலே ஒரு சிங்கம் இங்கே உட்கார்ந்திருக்கபடி போக்குவரத்து சிவசங்கர், ஒரு சிங்கம் எம் ஆர் கே பன்னீர்செல்வம். இந்த இரண்டு சிங்கங்களும் சேர்ந்து இந்த சிறுத்தையை இன்னைக்கு டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறது என்பதை அந்த சிறுத்தை தான் இங்கே உங்கள் முன்னால் இன்னைக்கு உரையாற்றிட்டு இருக்கிறார். நீண்ட நாளாக என் மனதில் தாக்கம் இன்னைக்கு நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. அவருடைய உரையை நாம் அனைவரும் கேட்போம். நன்றி, வணக்கம்.
வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்நிகழ்வை ஒருங்கிணைத்து தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமைச் செயற்குழு உறுப்பினரும் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் சாக்கோட்டை க அன்பழகன் அவர்களே, அனைவரையும் வரவேற்று உரையாற்றி சிறப்பித்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர் ச விவேகானந்தன் அவர்களே, வழக்குரைஞர் ரா கு நிம்மதி அவர்களே, முன்னிலை வகித்து நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தொமுச சு பாண்டியன் அவர்களே, வி அண்ணாதுரை அவர்களே, சோழபுரம் எஸ் கலியன் அவர்களே, கா குருசாமி அவர்களே, வேலூர் அர்ஜுனன் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று எனக்கு முன்னர் வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் உயர்நிலை திட்ட செயற்குழுவின் உறுப்பினர் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் குத்தாலம் கல்யாணம் அவர்களே, வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கிற தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறையின் அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சாசி சிவசங்கர் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாநகராட்சி துணை மேயர் திரு சு ப தமிழழகன் அவர்களே, குடந்தை தமிழினி, சதா சிவகுமார், சாக்கோ ராஜ்குமார், காசே முல்லை வளவன், சா தமிழன், சே அரசாங்கம், மா அலெக்ஸ் ஆகிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்களே, உள்ளிக்கோட்டை சு துரைராஜ் அவர்களே, பி ரமேஷ் அவர்களே, வை இளங்கோவன் அவர்களே, கூகா பாவனன் அவர்களே, இரா கிட்டு அவர்களே மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள் வெண்மணி முருகதாஸ், சந்திரசேகர், கலையரசன், ரூபின் ஷா அலெக்ஸ், சசிகுமார், மகா காசி தமிழ், தென்னவன், வீரமணி, ரமேஷ்குமார், தா சசிகுமார், பி எஸ் வி பரிதிவளவன், முருகப்பன், நா கரிகாலன், குட்டிக்குமார், சோப்பு இளங்கோவன் உள்ளிட்ட முன்னணி தோழர்களே, கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ச ரஜினிகாந்த் அவர்களே, விடுதலை சிறுத்தைகளின் முன்னாள் பொறுப்பாளர்கள் கா Tamilaruvi, Athimuthu, Dalit Elangovan, C Nagappan, K P Selvam, மு க அரச முதல்வன், ஒளியவன், நந்திவனம் பாலா, பே இளங்கோவன், கு நெப்போலியன், தங்க ராவணன், மதியழகன் ராஜ்குமார் உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னோடிகளே, திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் ஆகிய தோழமை இயக்கங்களின் முன்னணி தலைவர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னர் பேசிய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களும் தமிழர் தலைவர் ஐயா வீரமணி அவர்களும் இந்த நிகழ்ச்சி தமிழகத்திற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு முன்மாதிரி நிகழ்வு என்று குறிப்பிட்டார்கள். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் சமூக நீதி இரட்டையர்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் இன்றைக்கு இந்தியாவெங்கும் இருக்கிற ஜனநாயக சக்திகள், உலகமெங்கும் இருக்கிற முற்போக்கு சக்திகள் போற்றிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், அந்த மாமனிதர்களின் கொள்கை வழியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
தெரிஞ்சா குட்டி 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 ட்ரோன் எடுத்து வந்திருக்கலாம். இருக்கணும். இதாண்டா சேனலோட வீடியோவா? நியூஸோட வீடியோ அது.
விடுதலை சிறுத்தைகள் என்கிற இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் தொடக்கத்தில் அரசியல் களத்தில் அல்லது சமூக பண்பாட்டு களத்தில் அடியெடுத்து வைத்த போதே
இங்க வாங்கின ஃபேனு யாராச்சும் விட்டுருக்கலாம். கீழே உனக்கு நல்லா காத்தடிக்கும்.
அம்பேத்கரும் பெரியாரும் தான் எங்கள் கொள்கை ஆசான்கள் என உரத்து முழங்கியபடி களமிறங்கிய இயக்கம்.
இவன் எவ்வளவு பொறுமையா ஓட்டுறான் பாத்தியா? குட்டி ஸ்பீடா ஓட்டுவான். இதான் இதெல்லாம் ட்ரைனிங்.
அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கானவர், பெரியார் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கானவர் என்கிற பார்வையை உடைத்து அவர்கள் இருவரும் வெவ்வேறு துருவங்கள் அல்ல, ஒரே திசை வழியில் நம்மை வழிநடத்தக்கூடிய வல்லமை வாய்ந்த மகத்தான தலைவர்கள்.
எவ்வளவு ட்ரோன் எவ்வளவு எல்லாம் லைசன்ஸ் இந்த ட்ரோனுக்குலாம். இன்னும் பெருசாவும் இருக்கும்.
அவர்களை நாம் உள்வாங்கிக் கொள்வதன் மூலம்தான் தலை நிமிர முடியும் என்பதை தமிழகமெங்கும் பட்டி தொட்டி எங்கும் எடுத்துரைத்த இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஆகவேதான் அண்ணன் சாக்கோட்டை அன்பு அவர்கள், அன்பழகன் அண்ணன் அன்பழகன் அவர்கள் இந்த சிலைகளை நிறுவி இதனை திறப்பதற்கு தமிழர் தலைவர் ஐயா அவர்களை சந்திப்பதற்கு முன்னதாகவே வந்து என்னை சந்தித்து, நீங்கள் இசைவு தந்தால் அதே தேதியில் தமிழர் தலைவரையும் நான் அழைத்து வருவேன் என்று கேட்டார். அதுவும் நாளை சமத்துவ நாள் ஏப்ரல் பதினாலு என்றுதான் அவர் கேட்டார். நான் அன்றைக்கு இயக்க நிகழ்ச்சிகள் பல இருக்கின்றன, பதினான்காம் நாள் வருவது கடினம் என்று சொன்னதும், அப்படி என்றால் ஒரு நாள் முன்னதாகவே வாருங்கள், பதிமூன்றாம் தேதி வந்தால்தான் நான் உங்களை விடுவேன் என்று உரிமையோடு என்னிடத்தில் இசைவை கேட்டார்.
சாம்சங் கேலக்ஸி எடுத்துட்டு அவங்க தலைவன் இருக்கான். சாம்சங் இருக்காரு ஒரு ஒன்றரை.
ஐயா அவர்களை முதலில் சந்தித்து பேசுங்கள், அவருடைய இசைவை பெற்ற பிறகு நான் அந்த தேதியை ஒதுக்குகிறேன் என்று சொன்னேன். அவர் இல்லை, முதலில் உங்களிடம்தான் நான் இசைவை பெற வந்திருக்கிறேன் என்று நேரடியாகவே நம்முடைய தலைமையகத்திற்கு வந்து ஒரு மணி நேரம் இருந்து என்னுடைய இசைவை பெறுகிற வரையில் என்னோடு உரையாடினார். அந்த அளவுக்கு விடுதலை சிறுத்தைகளையும் தனிப்பட்ட முறையிலே என்னையும் நேசிக்கக்கூடிய ஒரு ஆளுமைதான் அண்ணன் சாக்கோட்டை அன்பழகன் அவர்கள் என்பதை மகிழ்ச்சியோடு இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதன் பிறகுதான்.